Meeting call to order. Rotary Grace by Rotarian Mahendran. சபையிலே நின்று கொண்டு பேசுகிறேன் என்கிற சந்தோஷ உணர்வோடு இந்த நாள் இனிய நாள் என்பது போல நம்முடைய வழக்கமான கூட்டம் இந்த அரங்கத்தில் தொடருடைய ரோட்டரி உறுப்பினரும், அது மட்டுமன்றி எண்ணத்தில் நேர்மை, இதயத்தில் தூய்மை, கண்துஞ்சும் போதும் கனவிலும் வீட்டு சேவையோ இல்லையோ ஆஸ்பத்திரி சேவையே என்று முழுமையாக ஈடுபட்ட நம்முடைய டீன் ரத்தினவேல் அவர்கள் ஓய்வு பெற்றிருக்கிறார். அவர் பார்த்தா நம்ம ஒரு இருபத்தைந்து வயது இளைஞர் தான் எப்பொழுதுமே ரத்தினவேல் சார் எங்களை பொறுத்த வரைக்கும். அவர் துறை சார்ந்து கடந்த வாரம் ஓய்வு பெற்று நம்முடைய எங்களுடைய பொருளாளர் கதிரவன் அவர்கள் நாம் நேரே போய் ஆஸ்பத்திரியில் போய் சந்தித்து வாழ்த்து தெரிவித்து விடலாமே என்று சொன்ன உடனே எங்க ரெண்டு பேருக்குள்ளேயே ஒரு ஒற்றுமை உணர்வு, நம்ம அவரை தனியா நம்ம கிளப் மீட்டிங் அழைத்து அவரை கௌரவிக்கிறது தான் சரியா இருக்கும், ஒரு பாராட்டாக இருக்கும் என்பதற்காக. ஏன்னா அவருக்கு ஓய்வு கிடையாது, இருந்தாலும் ஓய்வு பெற்றாலும் இன்னும் சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய அற்புதமான ஆற்றலாளர் நம்முடைய அருமைக்குரிய நம்முடைய மதுரை மருத்துவக் கல்லூரியினுடைய டீன், எங்களுக்கு எப்போதுமே டீன் என்பதாக நாம் ரோட்டரி உறுப்பினர்களுக்கு சொல்லக்கூடிய ரொட்டேரியன் ஏ ரத்னவேல் அவர்களுக்கு இன்றைக்கு சிறப்பு வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்குகிற விழாவும் அவரை கௌரவிக்கிற விழாவாக இது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி இந்த விழாவில் எங்களுடைய கரூர் ஏஞ்சலுடைய மூத்த உறுப்பினர், நிறைய அற்புதமான பள்ளிக்கூடங்களுடைய தாளாளர் மட்டுமின்றி நம்முடைய நம்முடைய ரோட்டரி மாவட்டத்தினுடைய பெண்கள் மேம்பாட்டினுடைய மாவட்ட செயலாளராக இருக்கிற நம்முடைய அருமைக்குரிய மீனா சுப்பையா மேடம் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை வரவேற்று வரவேற்றுக் கொள்கிறோம்.
வழங்கும் வந்து கரூர் வந்து தட்சின் குரூப் ஆஃப் ஸ்கூல்ஸ் ஸ்கூல்ஸ் நடத்திட்டு வர்றாங்க. அஞ்சு பள்ளிகளை நடத்தி வருகிறார். இவர் வந்து ரெண்டாயிரத்தி ரெட்டா எட்டாம் ஆண்டு Rotary Club of Karur Angels பட்டய உறுப்பினராக அடியெடுத்து வைத்தார். ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சாம் ஆண்டில் சங்கத்தின் தலைவராக பொறுப்பேற்றுள்ளார். சிறந்த தலைவர், சிறந்த சங்கம் உள்ளிட்ட பல பன்னிரண்டு விருதுகளை வென்று சாதனை படைத்துள்ளார். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறாம் ஆண்டு முதல் இன்று வரை ரொட்டே ரோட்டரி இன்டர்நேஷனல் மாவட்டம் மூவாயிரம் மாவட்டத்தினுடைய பல முக்கிய பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டு சிறப்பாக செயல்பட்டு வருகிறார். ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழாம் ஆண்டு மாவட்ட உதவி ஆளுநராகவும், ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதில் விசில் பப்ளிக் இமேஜ் கருத்தரங்கு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபதில் துள்ளல் யூத் சர்வீஸ் கருத்தரங்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் பல ரொட்டேரியன்கள் மத்தியில் வலம் வருகிறார். ஏழாயிரத்துக்கு ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி, பெண்களுக்கு ஊக்குவிக்கும் வகையில் ஆர்ஐடி த்ரீ தௌசண்ட் முழுவதும்.
ஹாப்பி ஈவினிங் எல்லாருக்கும். நல்லா இருக்கு. It's small get together.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நெல்லை பாலுனா president of Madurai Jallikattu, secretary Rotarian Saravanan, treasurer Rotarian Kathiravan and team of Madurai Jallikattu எல்லாரும் வந்து என்னை இன்வைட் பண்ணியிருக்கீங்க. It's very special occasion for me. And club advisor Rotarian Alagappan, Rotarian Rangarajan, Rotarian Sethu Madhava sir, Rotarian Pandiraj, Rotarian Padmini, Trichy Diamond City கரெக்டாக, Rotarian Anand, Rotarian Praveen, Rotarian Dinesh from Guna Trichy, Trichy Royal, Madurai Royal, sorry. So almost Das from Madurai Meenakshi. And special mention to ma'am வந்திருக்காங்க, டாக்டரோட ஒய்ஃப் வந்திருக்காங்க, ஸோ டாக்டர் வந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு என்னோட ஏஞ்சல்ஸ் வந்திருக்காங்க எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு. கூடவே என் கூட யாராவது ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்காங்க, Rotarian Deepa and Rotarian Mani. Happy evening to one and all present here. So ரொம்ப நல்ல விஷயமா இருந்தது. ஆல்ரெடி இது வந்து நான் இன்னும் எல்லாருக்கும் போய் எல்லா கிளப் மெம்பர்ஸ்க்கும் ரீச் ஆகணும்னு நினச்சி நெல்லை பாலுன்னா அந்த டீம் ஆஃப் மதுரை ஜல்லிக்கட்டு வந்து அதை திங்க் பண்ணியிருக்காங்க. So it's a very beautiful occasion. ஏன்னா இந்த ரெக்கக்னிஷன் தான் நம்ம ரோட்டரி ஒவ்வொரு இடத்துலையும் கொடுத்துட்டே இருக்காங்க. So very happy to see you sir again. நான் வந்து உங்களை திருப்பி சந்தி
சரி சாருக்கு நம்ம யாராவது ரெஃபரன்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணீங்கன்னா முதல் ஃபோனில் கண்டிப்பாக அவர் எடுக்கவே மாட்டார். ரெண்டாவது ஃபோன் அடியும் எடுக்க மாட்டார். பத்து ஃபோன் அடியும் அவர் எடுக்கவே மாட்டார். ஐயா என்ன மோசமான ஆளா, என்ன அவரு ரோட்டரி மீட்டிங்கில் வந்து சொல்லுங்கன்னு சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்தியமாக எடுக்க மாட்டார். ஆனால் ஒரு எஸ்எம்எஸ் போடுங்க, ஐயா தேனி மாவட்டத்தில் கம்பமோ சின்னமனூரோ இங்கே விருதுநகரில் ஒருத்தர் வந்து அட்மிட் ஆயிருக்காரு, பேர் சோ சோ, வயசு, ஐசியூல இருக்கான்னு போடுங்க. உடனே வந்து ரிப்ளை போடுவார். அவருடைய ரிப்போர்ட் அந்த நிலைமை என்ன இன்னைக்கு இருக்கு. இப்போ இவருடைய சாருடைய மொபைல்லையோ
ஒரு செகண்ட் ஒரு செகண்ட் டாக்டர்ஸ் வந்து ஃபோன் எடுக்கக்கூடாது. பேஷண்ட் பார்க்குறவங்க உங்களால் தவறு கிடையாது.
ஜஸ்ட் ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் போட்டீங்கன்னா ஜிஹெச்ல யார் அட்மிட் பண்ணியிருந்தாலும் அவங்க பேரை வந்து குறிப்பிட்டு எந்த வார்டு, அவங்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்க, அவர் என்ன பண்ணாருங்கிறத உடனே ஒரு வாட்ஸ்அப்ல ரிப்ளை பண்ணுவார். இதைத்தான் நான் சொல்ல வந்த கருத்து. அவர் வந்து அதனால போனை வந்து எடுக்கக்கூடாதுன்றத விட எடுக்க முடியாது. அவர் ஏதாவது ஒரு ஆப்ரேஷன்ல கையில கத்தி வச்சு போன் அட்டன் பண்ண முடியும். ஏன் வந்து இப்போ இப்பயே நம்ம பேசிட்டு இருக்கோம், யாராவது போன் பேச முடியுமா? நண்பர்கள் பேசும்போது கீழே வச்சுட்டு ஒரு மெசேஜ் தான் பார்க்க முடியும், போட முடியும். அப்படியான ஒரு சேவைகள்லாம் செய்தவர் விருதுநகர்ல ஐயா ஆண்டியப்ப தேவர் இருளாயி அம்மாள், அதாவது ஒரு எளிமையான பருத்தி விவசாயம் செய்த ஒரு குடும்பத்திலிருந்து வந்து விருதுநகர்ல பள்ளி படிப்பை முடித்து மதுரை அரசு மருத்துவக் கல்லூரியில படித்து அங்கேயே மேற்படிப்பும் படித்து தான் படித்த கல்லூரியிலேயே டீனாகவும் உயர்ந்து ஒரு நல்ல நிலையில் இருக்கிறார்.
கல்லூரியில் ஓய்வு பெறுறது தான் டாக்டர் சிறப்பு.
அதே சார் சொன்னது மாதிரி அதே கல்லூரியிலே இருந்து இங்கேயே படிச்சு எத்தனை பேர் கிடைக்கும், இங்கே படிச்சு எங்கெங்கேயோ வெளியில போயிருக்கலாம். அவருக்கு துணைவியாரா அருமையான அவங்களுடைய மனைவி புனிதா மேடம் வந்திருக்கிறாங்க. அவங்க இல்லாம நிச்சயமா அவரால் எந்த சாதனையும் பண்ணிருக்க முடியாது. வீட்டுல ரெண்டு கடி கடிச்சு விட்டாங்கன்னா அவருக்கு சரியா ஊசி போட முடியுமா?
அதெல்லாம் இல்லை. ஸோ அவங்க வந்து அவங்களுடைய துணையை வந்து ஒரு மருத்துவரை வந்து கண்டிப்பா புரிஞ்சுக்கிறணும்.
இங்க எல்லாரும் கருத்துவாங்க.
மருத்துவம், காவல்துறையில இருக்கிறவங்க, பத்திரிகையில இருக்கிறவங்களுடைய மனைவிமார்கள் வந்து மிகச்சரியாக அந்த சூழலை புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் வந்து அவங்களுடைய லைஃப்லயும் அந்த பணியை வந்து செய்ய முடியும். அரசியல்வாதி எப்படியும் முக்கியமா எல்லா துறையும் என்ன தெரியும்னா எந்த துறையாக இருந்தாலும் ஜல்லிக்கட்டு சார்பாக வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்குவதை மிகவும் பெருமையாக கருதுறோம். அவருக்கு நம்ம எல்லாரும் இந்த விருதினை ஒருங்கிணைந்து கொடுத்து அவர் இன்னும் மென்மேலும் பல சிறப்புகள் பெற வாழ்த்துகிறோம். நன்றி.
பத்திரிகையாளர் என்கிற எழுதத்தான் தெரியும், ஆனால் அவர் நல்ல பேச்சாளராக இருக்கிறார்.
எழுத தெரியும், கேள்வி கேட்க தெரியும்.
நிறைய அது மாதிரி எங்களுடைய உறுப்பினர் வழக்கறிஞர் கார்த்தி வந்திருக்கிறார். அவர் வரவேற்பு ரெண்டு வழக்கறிஞர் பாண்டியராஜன், ரெண்டு வழக்கறிஞர் அரங்கத்தில் இருக்கிறார்கள். நம்ம எல்லோரும் சார்பாகவும் என்ன அவர் வாங்க அசோசியேஷன் சார்பா, டாக்டர் சார்பா அன்றைக்கே ஆனர் பண்ணியிருக்கலாம். அதை தாண்டி as a Rotary member, as a dean of Madurai Medical College அவருக்கு இந்த வாழ்நாள் சாதனையாளர் விருது என்கிற விருது இப்பொழுது வழங்கப்பட இருக்கிறது. நான் ஒரு பள்ளிக்கூடத்திற்கு போயிருந்தேன். உள்ளே நுழைந்த பொழுது வாச மட்டும்தான் என்று எழுதி போட்டிருந்தார்கள். அவருக்கு அவர் செய்த சாதனைகளுக்கு கொடுக்கிற தட்டி கொடுக்கிற பணிதான் இந்த நிகழ்வு. விருது யாருக்கு வழங்கப்படுகிறது தெரியுமா என்று ஒரு அவர் அறிஞர் சொன்னார். யார் இந்த சமூகத்திற்காக துருவி துருவி உழைக்கிறார்களோ, யார் துருவி துருவி எழுதுகிறார்களோ, யார் துருவி துருவி பாடம் நடத்துகிறார்களோ, யார் துருவி துருவி மருத்துவத்துறையிலே நல்ல ஒரு அற்புதமான பணிகளை செய்கிறார்களோ, இப்படி துருவி துருவி உழைக்கிற மக்களுக்குத்தான் துருவி என்கிற மூன்று எழுத்தை மாற்றி போட்டால் என்ன வருகிறது? விருது வருகிறது அல்லவா? அப்படி துருவி துருவி இந்த சமூகத்திற்காக மருத்துவத்துறையிலே உழைத்த, பல துறைகளை உழைத்த நம்முடைய டாக்டர் ரத்தினவேல் அவர்களுக்கு இந்த மதுரை ஜல்லிக்கட்டு ரோட்டரி சங்கம் சார்பில்.